ஏழு எட்டு ஒன்பது. இந்த நம்பர் குறிச்சிக்கங்க, எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது. என்னன்னா தீபாவளிக்கு தமிழ்நாட்டு மக்கள் குடிச்சது. இந்த உனக்கு தான் அதிகமா சொல்றேன் நான். நீ அந்த நம்பர்ல, நீ அந்த நம்பருக்கு முக்கியமான ஆள். எழுநூத்தி எண்பத்தி ஒன்பது கோடிக்கு தீபாவளி ரெண்டு மூணு நாள்ல குடிச்சிருக்கிறாங்க தமிழ்நாட்டுல. எவ்வளோ அது. எங்க போதியா தமிழ்நாடு, எங்க போதியா? ஒரு பக்கம் தண்ணி மது, இன்னொரு பக்கம் கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், அபின், என்னென்ன கிடைக்குதோ. சொன்னா பல பதினஞ்சு அவினாசி சாலையில மட்டும் பதினஞ்சு ரெஸ்டோ பார். அப்போ கலைஞர் அவர்கள் ஆட்சி வருவதற்கு முன்பு, அதாவது அண்ணா அவர்கள் அறுபத்தி ஏழுல அண்ணா அவர்கள் முதலமைச்சரானார். ரெண்டு ஆண்டு காலம் முதலமைச்சராக இருந்தார். பிறகு அண்ணா அவர்கள் தவறிவிட்டார். அந்த ரெண்டு ஆண்டு காலத்துல தமிழ்நாடு நல்ல நிர்வாகம் செய்யப்பட்டது. நேர்மையான நிர்வாகத்தை அண்ணா அவர்கள் செய்தார்கள். சாராயத்தை உள்ள கூட விடல, ஒரு சொட்டு சாராயத்தை தமிழ்நாட்டில் விடல அண்ணா அவர்கள். கொள்கை பிடிப்போடு இருந்தார் அண்ணா அவர்கள். என்னைக்கு கலைஞர் அவர்கள் முதலமைச்சர் ஆனார், அறுபத்தி ஒன்பதுல முதலமைச்சர் ஆனாரோ அன்னைக்கு பிடிச்சது பார் தமிழ்நாடு. சாராய கடையை திறந்து விடு. அன்னைக்கு திறந்த சாராய கடை தான் இன்னைக்கு மூன்று தலைமுறைகளா இன்னைக்கு நாசப்படுத்தி இருக்கிறது சாராய கடையினால, மது கடையினால. மூன்று தலைமுறைகள். சிந்தித்து பார்க்கணும் நீங்கெல்லாம். ஸ்டாலின் அவர்கள் அது ஒரு படி மேல போயிட்டு இப்போ சாராய கடை ஒரு, மது கடைகள் ஒரு பக்கம், கஞ்சா கடைகள், கடைகள் இன்னும் வரல, இன்னும் கொஞ்ச நாள்ல வந்துடும் நினைக்கிறேன். தெரு தெருவா கிடைக்குது கஞ்சா, காக்கேன், ஹெரோயின், மது, என்னென்ன பவுடர், போதை மாத்திரை, போதை பவுடர், போதை ஊசி, போதை சாக்லேட், போதை எண்ணெய். அமெரிக்கா கூட இவ்வளவு கிடைக்காது, இங்க தமிழ்நாட்டுல கிடைக்குது, சரளமா கிடைக்குது. கோவை நகரத்துல மட்டும் இல்ல, சுத்தி இருக்கிற கிராமத்துல, எந்த கிராமத்துல தமிழ்நாட்டுக்கு போனாலும் இதுதான் கிடைக்குது. சரளமா கிடைக்கிறதுனால அந்த பிள்ளைங்க பயன்படுத்துறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தோருல ஒரு ஆய்வு நடத்தினாங்க. அந்த ஆய்வுல தமிழ்நாட்டில் உள்ள மாணவர்கள் ஒன்பது விழுக்காடு மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு அடிமையா இருக்கின்றார்கள் என்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இன்னைக்கு அந்த ஆய்வு பதினைந்து விழுக்காடாக உயர்ந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் மாணவர்கள், ஒரு கோடி எழுபத்தி ஐயாயிரம் மாணவர்கள்ல கிட்டத்தட்ட பதினஞ்சு பர்சன்ட்னா ஒரு இருபத்தஞ்சு லட்சம் பிள்ளைங்க இன்னைக்கு போதைக்கு அடிமையா இருக்கிறாங்க. யார் இந்த பிள்ளைங்க? தமிழ்நாட்டு மக்களுடைய பிள்ளைகள், பேர பிள்ளைகள் தான். உங்களுடைய பேர பிள்ளைகள் பிள்ளைகள் தானே. எவ்வளோ ஒரு மோசமான ஒரு சூழல் தமிழ்நாட்டில் இருக்கு. எனக்கெல்லாம் பதட்டமா அடிச்சிட்டு இருக்கிற, துடிச்சிட்டு இருக்கிறேன் நான். எப்படியா இதை கட்டுப்படுத்த முடியாதா? சாதாரணமா கட்டுப்படுத்தலாம். அதுக்கு மனசு இருக்கணும், தைரியம் இருக்கணும், தில் இருக்கணும், திறமை இருக்கணும். எதுவுமே இல்லாத ஒரு ஆட்சி நடக்குது. எதுவுமே இல்லை. அதனாலதான் அவங்கவுங்க வித்துட்டு இருக்கிறாங்க. நாங்க மட்டும்தான் துடிச்சிட்டு இருக்கணும். அடுத்த தலைமுறையை காக்கணும், அடுத்த தலைமுறையை காக்கணும், காப்பாத்தணும், காப்பாத்தணும்.
உரிமை மீட்க, தலைமுறை காக்க. அதுதான் என்னுடைய பயணம். தலைமுறைகளை காப்பாற்றணும், தலைமுறைகளை காப்பாற்றணும்.